அண்ணா விஜய் அண்ணா கையெழுத்து கும்பிட்ற, தயவு செஞ்சு கூட்டணி வேணாம். நீங்க தனித்தே நின்று நீங்க ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ உங்க மேல மக்களுக்கு தனிப்பட்ட மரியாதை வந்து தயவு செஞ்சு கலங்காதீங்க. நாங்கெல்லாம் உங்களுக்கு உயிருக்கு உயிராக உங்க பக்கத்துல இருக்கிறோம். நீங்க அந்த கரூர் பிரச்சனையில் ரொம்ப கலங்கி போயிருந்தீங்க. தளபதியை பற்றி எப்படி பேசணுன்றது எங்களுக்கு ஒரு முயற்சி, இதுதான் பயிற்சி தான் எங்களுக்கு. ஏன்னா வந்து நாங்கள் வந்து எதை படித்தாலும் பார்த்து தான் படிப்போம். எதை இது பண்ணாலும் பார்த்து பார்த்து படித்து தான் நாங்கள் பேசுவோம். அப்படி ஒரு தற்குறி கூட்டம் நாங்கள். அதனால் வந்து நம்ம தளபதியை பற்றி நாங்கள் கொஞ்சம் பேசுகிறதுக்கு இங்கே வந்திருக்கிறோம்.
கட்சியில் இருந்தீங்கக்கா, குறிப்பாக வந்து தளபதி முன்னாடி?
நாங்கள் ஏடிஎம்கேல இருந்தேன்.
சரிங்க.
ரொம்ப நாளாக இல்லை, கொஞ்ச நாளில் கொஞ்ச நாளாக போனோம். நாங்கள் ரொம்ப நாளாக போஸ்டிங் கேட்டிருந்தா கிடைக்கல. இப்போ நான் தளபதி கட்சி ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நான் அதில் போஸ்டிங் போட போகிறாங்கன்னு தெரிஞ்சு உடனே எனக்கு வந்து ஏடிஎம்கேலேருந்து பொருளாளர் பதவி போட்டாங்க. நான் சரி எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் நான் தளபதி வந்து எனக்கு தீவிர ரசிகர் அவர். எனக்கு குழந்த பிறந்து சஞ்சய்னா அவங்க பையன் பேர். அவர் வந்து 3 மாதம் பெரியவர், எங்கள் பையன் 3 மாதம் சின்னவர். அதனால் நான் அவர் பேரை வந்து என் பிள்ளைக்கு அப்படியே வச்சேன்.
உங்க பையன் பேர் விஜயா?
என் சஞ்சய்,
தளபதியோட பையன் பேர்.
தளபதியோட பையன் பேரை வச்சேன். அந்த மாதிரி ஒரு தீவிரமான ரசிகை நான், வெறித்தனமான ரசிகர். அவரோட படம் பாட்டு எதை கேட்டனாலும் மனப்பாடமாக படிப்பேன் நான். அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. எனக்கு அவர் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் மற்ற கட்சியில் போகணுன்னு எனக்கு அவசியம் இல்லை. அம்மா இருக்கும்போது ஒரு ஈடுபாடோடு இருந்தோம். அம்மா போனதுக்கப்புறம் ஒரு ஈடுபாடு எந்த கட்சியிலுமே எங்களுக்கு ஈடுபாடு கிடையாது. அதனால் நாங்கள் தளபதி
ஒரு பொருளாளராக போஸ்டிங் கொடுத்துருப்பாங்க, அதை விட்டுட்டு ஏங்க வந்து தளபதி கட்சிக்கு வந்தீங்க?
எனக்கு பிடிக்கல, எனக்கு தளபதி தான் பிடிக்கும். எனக்கு இப்போ போஸ்டிங் இந்த கட்சியில் கூட எனக்கு போஸ்டிங்கே தேவையில்லை. என் தளபதிக்காக நான் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் இப்போ கஷ்டப்பட்டுட்டு அவர் 2026இல் சிஎம்மாக உட்கார வச்சு நான் அழகு பார்க்கணும். எனக்கு ரொம்ப அது ஒரு வெறித்தனமான ஒரு ஆசை. அவர் வந்து முதலமைச்சர் சீட்டில் உட்காந்து கையெழுத்து போடணும்.
ஏன்க்கா முதல்ல சொல்லும் போது வந்து தற்கொலை நாங்க தான் வந்து அழுத்தி சொன்னீங்க, என்ன காரணம்?
எல்லாருமே எங்களை தற்குறின்னு தான் சார் சொல்கிறாங்க. எங்களுக்கு படிக்க தெரில.
நீங்களே சொல்லிக்கிறீங்க.
ஆமாம், நாங்களே தான் சொல்லிக்கணும் இனிமேல்ட்டு. எங்களுக்கு படிக்க தெரில, எங்களுக்கு பேச தெரில, நாங்கள் வந்து என்னவோ அனில் இதை தப்பா
அனில் குஞ்சுலாம் சொல்கிறாங்க.
அனில் குஞ்சுன்றாங்க, என்னென்னவோ பேசுகிறாங்க. நாங்கள் இப்போ தானே அரசியலுக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் அரசியல் வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு இது இல்லை, ஈடுபாடு இல்லை, அவ்வளோ ஒரு இது இல்லை. அதனால் வந்து நாங்கள் இப்போ தான் வந்திருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குறோம், எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கின்னு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது செய்கிறோம். நாங்கள் ஆட்சியில் இல்லாத போதே என் தளபதி எவ்வளோ நல்லது பண்ணுறாரு. ஆட்சியில் உட்காந்துக்கின்னு முதலமைச்சர் சீட்டில் உட்காந்துக்கின்னு மக்களுக்காக என்ன பண்ணுறாங்க? ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாரு. அந்த 1000 ரூபாய் வச்சு பெண்கள் அந்த மாதம் மாதம் சாப்பிட்ற முடியுமா? அந்த 1000 ரூபாய் ரெண்டே நல்ல காலி ஆகிடும். அந்த 1000 ரூபாய் எதுக்கு எங்களுக்கு? அந்த 1000 ரூபாய்க்கு பதில் வேறு எதுனா பண்ணலாம்ல, ஒரு தொழில் கொடுக்கலாம்ல.
இலவச பஸ்ஸுன்னாரு. இலவச பஸ்ஸு வந்து டைமுக்கு ஒரு பஸ். அதுக்கு முன்னாடியாவது எங்களுக்கு ஒயிட் போர்டு போட்டு எத்தனையோ பஸ்ஸு வந்து, இப்போ இலவச பஸ்ஸுன்னு ஏதோ ஒன்று தான் வருது. இப்போ எலெக்ஷன் டைமில் நிறுத்தி வச்சுருந்து மறுபடியும் அதை இது பண்ணி மூவ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அமுச்சுட்டு இருக்கிறாங்க.
அக்கா, நீங்க வந்து தளபதி விஜய்க்கு ஏதாவது ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதெல்லாம் எங்களுக்கு தேவை.
ஏன்னா தளபதி விஜய் சொல்லணும், உங்க கண்ணெல்லாம் கலங்கிருச்சு, அதனால கேட்குறேன். என்னக்கா இப்போ தளபதி ஏதாவது நேராக சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இந்த வீடியோ அவருக்கு போய்.
அண்ணா வணக்கம். நீங்கள் வந்து தயவு செஞ்சு கலங்காதீங்க. நாங்கள்லாம் உங்களுக்கு உயிருக்கு உயிராக உங்கள் பக்கத்தில் இருக்கிறோம். நீங்கள் அந்த கரூர் பிரச்சனையில் ரொம்ப கலங்கி போயிருந்தீங்க. எனக்கு ரொம்ப மனசு வேதனை. நான் அதை வச்சு நான் ஒரு வீடியோ போட்டேன். ஆனால் அதுக்குள்ளே இந்த இது கேஸ் போடுறேன் அப்படின்னு சொன்னதுனால, ஏன்னா நம்மளுக்கு பேக்ரவுண்ட் எதுவும் இல்லாததுனால நான் அந்த வீடியோவே நான் இது பண்ணிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து கலங்காதீங்க, நாங்கள் இருக்கிறோம். எங்கள் வெள்ளவேடு பஞ்சாயத்தில் நான் ஒரு ஆள் நின்று தன்னிச்சையாக நின்று பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு எத்தனையோ உங்களுக்கு இது பண்ணுற மாதிரியே எங்களை பண்ணுறாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் எங்கள் உயிர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்காக நாங்கள் இருப்போம். நாங்கள் பக்கபலமாக இருப்போம்னா நீங்கள் பயப்படாதீங்க. அந்த 41 குடும்பத்துக்கும் எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். அந்த அம்மா மக்கள் எல்லாம் எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அந்த 41 பேர் இறக்கும்போது அந்த டிவியில் ஒரு தம்பி, அந்த குழந்தை ஒன்று பச்சை குழந்தை, அந்த குழந்தைய தூக்கின்னு வந்து டாக்டரை தேடுறாரு, சுற்றி சுற்றி தேடுற. நானும் அந்த வீடியோ போட்டு போட்டு பார்க்குறேன். டாக்டரை தேடுறாரு, டாக்டரை காணோம். என் பிள்ளைய காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க கீழே போட்டு கதறாரு. அப்போ எங்கே போனாங்க அந்த டாக்டர் எல்லாம்? ஒரு நர்ஸ் இல்லை, ஒரு டாக்டர் இல்லை. கொஞ்ச நேரத்தில் அவ்வளோ டாக்டர் வந்து அவ்வளோ சீக்கிரம் இது பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. இதெல்லாம் அநியாயமா இல்லையா? உங்களுக்கு ஆட்சின்னு ஸ்டாலின் ஐயா உங்களுக்கு வந்து ஆட்சி பிடிக்கணும்னா மக்களுக்கு நல்லது பண்ணுங்க. நாங்கள் வேணான்னு சொல்ல, மக்களுக்காக எல்லாத்தையும் செய்யுங்க. நீங்கள் செஞ்சிருந்தா ஏன் மக்கள் இந்த மாதிரி புது புது அரசியல்வாதி தேடி போக போகிறாங்க, புது புது ஆளை தேடி போக போகிறாங்க? அவங்க போக மாட்டாங்கல்ல. நீங்கள் செய்யலையே அதை. இப்போ கூட்டணி கேட்குறீங்க, ஏடிஎம்கெல்லாம் கூட்டணி கேட்குறீங்க, ஓகே. மற்ற கட்சியிலேருந்து கூட்டணி கேட்குறீங்க. கூட்டணி கொடுத்தா என்ன சார் பண்ணுவீங்க? என் தளபதி தனிச்சு நின்னா தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி, என் தளபதி தனித்து நின்று கெத்தா வரட்டும் சார். எங்கள் அவர் பின்னாடி தமிழகமே நிற்கிது. கூட்டணியே வேணாம் தளபதி சார். அண்ணா விஜய் அண்ணா கையெழுத்து கும்பிட்ற, தயவு செஞ்சு கூட்டணி வேணாம். நீங்கள் தனித்தே நின்று நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ உங்கள் மேலே மக்களுக்கு தனிப்பட்ட மரியாதை. தயவு செஞ்சு கூட்டணி வேணாண்ணா. நான் உங்களை பார்த்தா நிறைய விஷயம் பேசணும்னு நினைக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கிடைச்சா நல்லது. எல்லாருக்கும் நன்றி.
வெற்றி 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 பெற வாழ்த்துக்கள்.